அடுத்ததாக மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சத்யா அவர்கள்.
இழந்துவிட்ட உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடி பெற்றுதான் ஆக வேண்டும். ஓடாத மானும் போராடாத இனமும் வென்றதாக சரித்திரமில்லை என்கிறார் எமது தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். அவரை திசை பாற்று என் உரையை தொடங்குகிறேன். என் தாய் தமிழ் உறவுகளே, நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம், வளத்தை இழந்தால் நம் மக்களை இழப்போம். இந்த நிலத்தையும் வளத்தையும் பலத்தையும் நம்ம சேகரிக்கணும், நம்ம நம்ம தமிழர்கிட்ட ஒற்றுமையா நிக்கணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். எந்த கட்சியோடும் பதினைஞ்சு வருஷங்களா கூட்டணி இல்லாம தனிச்சு நின்னு நான் மக்களுக்கானவன், இந்த மண்ணுக்கானவன், அனைத்து உயிர்களுக்கானவன், மலைக்கானவன், நீர்நிலைகளுக்கானவன், மரத்துக்கானவன், ஆடு மாடுகளுக்கானவன் என்று ஒரு மனிதன் நிற்கிறார் என்றால் அது Senthamizh Seeman மட்டுமே. இந்த எந்த திராவிட கட்சியினாலும் இனிமேல் மேல எந்திரிச்சு வர முடியாது. அதனாலதான் இப்ப விஜய் உள்ள வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமலஹாசன் உள்ள வந்தாங்க. அப்பவே நாம நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் வாக்கு எடுத்திருப்போம். இந்த நடிகர் கூட்டத்தை உள்ள விட்டு வாக்கை சிதைச்சு இந்த திராவிட கூட்டம் தமிழர்களை மேலே எந்திரிக்க விடாம பார்த்துட்டு இருக்கு. இந்திக்காரங்க எப்படி உள்ள வராங்கன்னு தெரியுங்களா? பிஜேபி வந்து ஆளணும், கொண்டு வந்தது பிஜேபி அதிமுக, இங்க செயல்படுத்துறது திமுக. ரெண்டு பேருமே கள்ளக்காதல்கள் தான். பிஜேபி கூட காங்கிரஸ் கூட கையெழுத்து போட்டு வந்து திமுக ஒப்புதல் கொடுக்குது. அப்ப என்ன காரணம்? இங்க தமிழர்கள் யாரும் தலையெடுத்து நிக்க கூடாது, அதிகாரத்துல வரக்கூடாதுங்கிறது தெளிவா இருக்காங்க. நாம இங்க தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கணும். நேற்று நாங்க பரப்புரைக்க போறோம், இடையர் வீதி பகுதிக்கு போறோம். தேடி தேடி தமிழர் கடையில போய் துண்டறிக்கை கொடுக்கிறோம். பத்து கடை இருக்கு அப்படின்னா அதுல ஒரு ரெண்டு கடை மூணு கடை மட்டும் தான் தமிழர்களோட கடை, மீதி பூரா இந்தியக்காரங்க கடை தான் இருக்கு. முழுக்க முழுக்க ஆமச்சு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கா. யோசிச்சு பாருங்க. இதே திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அத்தனையும் இந்திக்காரங்க வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க. அப்ப வாக்கு செலுத்தினா அப்படின்னா எத்தனை எம்எல்ஏ வருவாங்க? அப்ப அங்க இங்க முதலமைச்சர் யாரு இருக்கணுங்கிற தீர்மானிக்கிற இடத்துல அவன் வந்துருவான். அப்ப நாம இதை மாற்றி அமைக்கணும்னா இன்னர் லைன் பர்மிட் கொடுங்கன்னு சொல்லி இந்த திராவிட கட்சி கிட்ட கேட்டுட்டே இருக்கோம். இதே கேரளால பாருங்க, கர்நாடகால, தெலுங்கானா எல்லா இடத்துலயும் இன்னர் லைன் பர்மிட் இருக்கு. நீங்க கர்நாடகா எல்லைக்கு போனீங்க அப்படின்னா அங்க முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும்.
அந்த இடத்துல கேட்பாங்க, நீங்க எங்க இருந்து வர, எத்தனை நாள் இங்க தங்க போற, என்ன வேலை செய்யற, யாரோட ஏஜென்ட், எந்த கம்பெனில வேலை செய்ய போற, எத்தனை வருஷம் இங்க தங்க போற அப்படின்னு. அந்த மாதிரி இங்க பண்றாங்களா? அங்கிருந்து கொலை பண்ணிட்டு வரானா கொள்ளையடிச்சிட்டு வரானே தெரியாது. சார சாரையா ஆறாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் டெய்லி வந்துட்டு இருக்கான். அப்ப இங்க ஆட்சி அதிகாரம் அவங்கிட்ட போறதுக்கான வாய்ப்புகளை நாம உருவாக்க கூடாது. இந்த திராவிடத்தை வீழ்த்தணும் என்றால் தமிழர்கள் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அண்ணன் சீமான் சொல்றாங்க, பல கோடி தர, கோடி கணக்குல தர, முதலமைச்சர் சீட்டு கொடுக்கறேன், எம்எல்ஏ சீட்டு பாதி கொடுக்கறேன், நீங்க எங்களோட கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு பல கோடி கொடுத்தாலும் பல சீட்டுகள் கொடுத்தாலும் தனித்து நிற்பதே என் கொள்கை, என் கோட்பாடுன்னு தனிச்சு நிக்கிறாரு. யாருக்காக? என் தம்பி தங்கைகளுக்காக. இத்தனை வருஷமா பதினஞ்சு வருஷமா எந்த கட்சியடி கூட்டணி இல்லாம ஒவ்வொரு தேர்தலிலும் தோல்வி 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 என்றே வந்து நின்றிருந்தாலும் வெற்றி ஒரு நாள் எங்கள் கைக்கு கிடைக்கும் என்று உறுதியோடு நிற்கின்றார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் உறுதியாக நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்க வேண்டும். அனைவரும் ஒன்றுபடுவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நீலகிரி.